வணக்கம் மக்களே, எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கரூரில் நடந்த இஷ்யூ பற்றி எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரியும். அதில் 40 பேர் வந்து பார்த்திங்கன்னா இறந்துருக்காங்க. இது ரொம்ப மன வருத்தத்துக்குரியது தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா குற்றச்சாட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா விஜய் சார் மேலேயே வந்து வைக்கிறாங்க. இது ரொம்ப தப்பு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா இறந்தது எப்படி இறந்தாங்கன்னு யாருக்குமே தெரியாது. யாராவது குடிக்கிற தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிங்க்ஸ் ஏதாவது கூல் ட்ரிங்க்ஸ் கொடுக்குற மாதிரி கொடுத்தாங்களா, இல்லை வந்து பார்த்திங்கன்னா யாராவது மூச்சு அடக்கி வந்து பார்த்திங்கன்னா சாவடிச்சாங்களா, அப்படி எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா யாரும் எதுவும் சொல்லவே இல்லை. அவர் கேட்ட இடத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கொடுக்கல.
வந்து அவருக்கு உண்டான இடத்த கேட்குறாங்கன்னா அந்த இடத்த கொடுத்துருந்தா இந்த அசம்பாவிதமே நடந்திருக்காது.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சரியாக பண்ணலை. அவங்க எப்படி இறந்தாங்கன்னு சொல்லிட்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லேயாவது ஒழுங்காக கொடுக்கணும்ல, அதையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்காக பண்ணவே இல்லை.
இதோ தப்பு, அவ இது இது இந்த மாதிரி இடத்துல இது பண்ணாரு அது பண்ணாருனாலும் சொல்றதுக்கெல்லாம் வேஸ்ட்டு. இதை முழுக்க முழுக்க காரணம் இந்த கவர்மெண்ட் தான்.
இப்போ இருக்க கவர்மெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாநாடு நடத்துறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இடத்துக்கு பெர்மிஷன், போலீஸ் செக்யூரிட்டிலாம் நிறைய பேர் வருவாங்க. அதே விஜய் சார் கேட்டால் இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பெர்மிஷனும் கொடுக்க மாட்டாங்க. மாநாடு நடத்துறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஃபெசிலிட்டி எதுவுமே பண்ண மாட்டாங்க. போலீஸ் செக்யூரிட்டி அதிகமாக கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா கேரளாவிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் செக்யூரிட்டி வந்து பார்த்திங்கன்னா வந்தாங்க. இப்போ அதிகமாக உயிர் சேதம் வந்து பார்த்திங்கன்னா எதனால் ஆனாங்க, எப்படி இறந்தாங்கன்னு சொல்லிட்டாவது சொல்லணும். நிறைய பேர் போன வாட்டி மாநாட்டுக்கெலாம் நிறைய லட்சக்கணக்கில் நிறைய பேர் வந்தாங்க. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உயிர் சேதம் எதுவுமே இல்லாமல் எல்லாருமே போனாங்க. கரூரில் வந்து பார்த்திங்கன்னா 40 பேர் இறந்தது ரொம்ப மன வருத்தத்துக்குரியது தான். நான் இல்லைன்னா சொல்ல மாட்டேன். எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேதனையை வந்து பார்த்திங்கன்னா தருது. எப்பயுமே இல்லாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த கூட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கி எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா இறந்துருக்காங்க. விஜய் சார் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லதுன்னு தெரியாமல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து போனார். செய்தியாளரை வந்து பார்த்திங்கன்னா தவிர்க்கணும் போகணும் அப்படின்ற எண்ணெல்லாம் அவருக்குலாம் இல்லை. என்ன சொல்லுது, நம்ம என்ன நம்மளை பார்க்க வந்தவங்க இப்படி இறந்துட்டாங்களே அப்படின்ற எண்ணத்தோடு தான் அவர் வந்து பார்த்திங்கன்னா போயிருக்காரு. அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ராமாவாக வந்து பார்த்திங்கன்னா க்ரியேட் பண்ணி ஓடிட்டான் அப்படிலாம் வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோ, ரொம்ப இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மக்கள் மேலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேசம் அதிகமாக இருக்கிற மாதிரி இவங்க வந்து பார்த்திங்கன்னா மக்கள் மேலே ரொம்ப அக்கறை வந்துச்சு. நாளைக்கு வரேன்னு சொன்னவர் வந்து பார்த்திங்கன்னா விஜய் சார் கிளம்புனது உடனே நான் இன்றைக்கே ஸ்பாட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பி வராரு. அப்புறம் நீங்கள் வீடியோ எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அழுது நல்ல ஒரு சென்டிமெண்ட் சீனை வந்து பார்த்திங்கன்னா க்ரியேட் பண்ணியிருப்பாரு. சொல்லட்டுமா, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விஜய் சார் வந்து பார்த்திங்கன்னா எலெக்ஷனுக்கு வரக்கூடாது, அவன் எங்கேயாவது ஜெயிச்சிட போகிறான் அப்படின்ற பொறாமையில் பண்ணது மட்டும்தான் இது எல்லாமே. கண்டிப்பாக இது பின்னாடி வேறு ஏதோ இருக்குது. கண்டிப்பாக இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அதுக்குண்டான நல்ல தீர்வை வந்து பார்த்திங்கன்னா எப்படி இறந்தாங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு கண்டிப்பாக தெரிய வைக்கணும். இந்த வீடியோ பாருங்கள். இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா மக்கள் மேலே அக்கறை இல்லாதவர் ஏன் இந்த மாதிரி பண்ண போகிறார்?
அஷ்மிகா 9 வயசுல ஒரு பொண்ணு காணுமா? தம்பிகளா கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க.
நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, விஜய் சார் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப போக மாட்டார். அவரோட ஃபேன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா குறைய மாட்டாங்க. எல்லாருக்குமே தெரியும் இது விஜய் சார் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு. இது முழுக்க முழுக்க காரணம் யார், அவங்க யார், என்ன பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே இது தெரியும். ஆனால் அது கண்டிப்பாக கொஞ்சம் அவேர்னஸோட வீடியோவோட வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் தெரியப்படுத்துறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்க கவர்மெண்ட் வந்து அது பண்ணுமாலான்னு தெரியல. இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விஜய் சார் வந்து பார்த்திங்கன்னா வெளில வரமாட்டார் சொல்லிட்டு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கானுங்க. ஆனால் கண்டிப்பாக இல்லை, விஜய் சார் மறுபடியும் வருவார், வந்து மக்கள்கிட்ட பேசுவார், இந்த எலெக்ஷனில் ஜெயிச்சு ஆட்சியை கண்டிப்பாக பிடிப்பார். இந்த கரூர் சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.